கடல்வாழ் உயிரினங்கள் கடலை விட்டு வெளியே வர leviathan காரணமா? லிவியத்தானுக்கும் உலக அழிவிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இந்த வீடியோ leviathan பற்றியது. leviathan உண்மையா? பைபிளில் leviathan பற்றி கூறுவது என்ன? leviathan என்பது முதலையா, திமிங்கலமா அல்லது பாம்பா? விரிவாக பார்க்கலாம். leviathan என்பதற்கான எபிரேய வார்த்தையின் மூலப்பொருள் சுருண்டது அல்லது முறுக்கப்பட்டது என்பதாகும். leviathan இது கடலில் வாழும் கடல் அரக்கன் என்றே சொல்லலாம். இது பயங்கரமான மூர்க்கமும் பெரும் சக்தியும் கொண்ட ஒரு பயங்கரமான மிருகம் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. இது நம் கற்பனைக்கும் எட்டாத மிகப்பெரிய உருவ அமைப்பை அது கொண்டுள்ளது. இந்த leviathan பற்றி சங்கீதம், ஏசாயா புத்தகங்களிலும் யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முழுவதிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த லிவியத்தானை எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு தொழில்நுட்ப கருவியினாலும் கட்டவோ அடக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. இந்த leviathan என்னதான் அழகாக இருந்தாலும் இதை பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருக்கும். இதன் உடல் நம்ப முடியாத அளவிற்கு செதில்களால் பாதுகாக்கப்படுகிறது. இந்த லிவியத்தானை எந்த ஒரு பாரம்பரிய வேட்டை அல்லது மீன்பிடி முறைகளாலும் பிடிக்க முடியாது. அதன் மார்பு முதுகை போல ஊடுருவ முடியாத அளவிற்கு வலிமை உடையதாக இருக்கிறது. மிகவும் பயங்கரமான பயமுறுத்தக்கூடிய பற்களை அது கொண்டுள்ளது. இதனுடைய வாயை நெருங்கும் எவருக்கும் மரணம் காத்திருக்கிறது. வலிமை மிக்க மனிதர்கள் கூட லிவியத்தானுக்கு பயப்படுகிறார்கள். வாள், ஈட்டி, வேல், வாளம், அம்பு, கல் இப்படி எந்த ஒரு கருவியினாலும் அதை வெல்ல முடியாத அளவிற்கு வலிமை உடையதாக இருக்கிறது. இந்த ஒரு அரக்கனை எந்த ஒரு கூண்டினாலும் அடைக்க முடியாது. ஏனென்றால் அது இரும்பையும் வைக்கோலாகவும் வெண்கலத்தை உளுத்த மரமாகவும் எண்ணும். அதன் கீழாக கூர்மையான கற்கள் கிடந்தாலும் அது சேற்றின் மேல் ஓடுகிறது போல ஓடும். அது கடலின் ஆழத்தை உலைப்பானையை போல பொங்க பண்ணி கடலை தைலம் போல கலக்கிவிடும். அது தும்முகையில் ஒளி வீசும். அதன் கண்கள் அருணோதயத்தின் புருவங்களைப் போல இருக்கும். அதன் வாயிலிருந்து எரிகிற பந்தமும் புறப்பட்டு அக்கினி பொறிகள் போல பறக்கும். கொதிக்கிற சட்டியிலும் கொப்பரையிலும் இருந்து புறப்படுகிறது போல அதன் நாசிகளிலிருந்து புகை புறப்படும். அதன் சுவாசம் கரிகளை கொளுத்தும். அதன் வாயிலிருந்து ஜுவாலை புறப்படும். அதோடைய பலன் அதன் கழுத்திலே இருக்கிறது. பயங்கரமே அதற்கு முன் கூத்தாடும். அதன் உடற்கூறுகள் அசையாத கெட்டியாய் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருக்கும். அதன் நெஞ்சு கல்லை போலவும் ஏந்திரத்தின் அடிக்கலை போலவும் கெட்டியாக இருக்கும். அது எழும்பும் போது பலசாலிகளும் அஞ்சி பயத்தினால் மயங்கி திகைப்பார்கள். அதை தாக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதமும் அதற்கு முன் நிற்காது. பூமியின் மேல் அதற்கு ஒப்பானது ஒன்றுமில்லை. leviathan ஒரு ஆபத்தான உயிரினம். இது அனுபவமிக்க வீரர்களையும் திரும்பி ஓடச் செய்கிறது. ஜனங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அடையாளமாக இந்த leviathan உள்ளது. இப்படிப்பட்ட அரக்கனான இந்த லிவியத்தானை அழிப்பவர் யார்?
ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் லிவியதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியதான் என்னும் சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார், சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார் என்று நாம் வாசிக்கிறோம். பெரிதும் விஸ்தாரமுமான சமுத்திரத்தில் இந்த லிவியதானுக்கு வாழ்விடத்தை உருவாக்கின கர்த்தரே இதை பட்டயத்தினால் தண்டிப்பார். லிவியதான் ஒரு கட்டுக்கதை அல்ல, கடலில் வசித்த உண்மையான உயிரினம். இப்படிப்பட்ட இந்த அரக்கனான லிவியதான் நிலத்தில் ஒரு தடயத்தை விட்டு செல்கிறது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆமென். நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.